இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இவ்வாறு அவனுக்கு பணிந்து வாழும் நடத்தையான இஸ்லாத்தை விடுத்து வேறொரு வாழ்க்கை நெறியை யாரேனும் மேற்கொள்ள விரும்பினால் அவனிடமிருந்து ஒருபோதும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் மறுமையில் அவன் நஷ்டமடைந்தவரில் ஒருவனாக இருப்பான். இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இஸ்லாத்தை தவிர வேறு ஒரு வாழ்க்கை முறை நீங்கள் மேற்கொள்ள விரும்பினால், அந்த அடிப்படையில் நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டீங்க இந்த உலகத்தில் அப்படின்னா, அவனிடமிருந்து ஒருபோதும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அந்த வாழ்க்கையை நான் என்ன பண்ண மாட்டேன், அக்செப்ட் பண்ண மாட்டேன். ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேன்னா என்ன அர்த்தம்? இதில் நிறைய விஷயம் இருக்குது. ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேன்னு என்ன அர்த்தம்? ஃபஸ்ட்டு விஷயம், இந்த உலகத்தில் வாழ்க்கை நம்ம அல்லாஹ் போட்ட பிச்சை, புரியுதா? இந்த வாழ்க்கைக்கு நாம் அல்லாவிடத்தில் கணக்கு காட்டணும். ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேன்னா என்ன? உன் வாழ்க்கையை கொண்டு வந்து என்கிட்ட கொண்டாந்து என் டேபிளில் வைப்ப, நான் அதை ரிஜெக்ட் பண்ணுவேன். நீ வாழ்ந்தது ராங்கு, நீ வாழ்ந்த வாழ்க்கை தப்பு, நீ வாழ்ந்த வாழ்க்கை இஸ்லாம் படி நீ வாழலை அப்படின்ட்டு அல்லாஹ் என்ன பண்ணுவான்? ரிஜெக்ட் பண்ணிடுவான். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த உணர்வோடு நாம் இந்த உலகத்தில் வாழணும், புரியுதா? இந்த உலகத்தில் நம்ம வாழும்போது என்ன பண்ணக்கூடாது? நம்ம மனசு தோன்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துடக்கூடாது. ஊர் சொல்கிற விஷயத்துக்கு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? முக்கியத்துவம் தந்துடக்கூடாது. அப்போ அது அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இதில் வந்து இந்த கான்சியஸ் நமக்கு இருக்கணும். இந்த கான்சியன்ஸ் இன்றைக்கி முஸ்லீம்களுக்கு இருக்கா? முஸ்லீம்களுக்கு இல்லை. இன்றைக்கி முஸ்லீம் அந்த மதத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லீம் இருக்கான், பிராக்டிஸிங் முஸ்லீம். அவனுக்கு கூட என்ன இல்லை, வாழ்க்கை விஷயத்தில் அவன் எப்படி வேணாலும் வாழலான்னு தான் நினைக்கிறான், புரியுதா? இப்போ உதாரணத்துக்கு அவனுடைய அந்த சமூக வாழ்வு, அதாவது மனிதர்கள் கூட்டாக வாழக்கூடிய வாழ்க்கை இருக்குல்ல, அரசியல், பொருளாதாரம், சமூகம், பொலிட்டிக்கல், சோஷியோ எக்கனாமிக் சிஸ்டம், இந்த மூன்று விஷயங்கள்லையும் இன்னைக்கு முஸ்லீம் எப்படி வாழ்கிறான்? இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் அவனுடைய வாழ்க்கை இல்லை. அக்கீதால, வழிபாடுல, அதாவது சடங்குகளில், இந்த மூணும் எப்படி இருக்கு? இஸ்லாத்தின் அடிப்படையில் இருக்கு. குழந்தை பிறந்துச்சுன்னா அக்கீக்கா கொடுக்கணுமா, கெடா வெட்டணுமா, இல்லை ஞான ஸ்நானம் பண்ணணுமா? அதில் அவனுக்கு அறிவு இருக்குது, அக்கீக்கா கொடுக்கணுங்கிறான். அந்த குழந்தைய சுண்ணத்து பண்ணணுமா, கோயிலில் கூட்டு போய் காது குத்தணுமா? புரியுதா? இந்த அறிவு இவனுக்கு இருக்குது. என்ன பண்ணுறான்? சுண்ணத்து தான் பண்ணுறான். அதே மாதிரி இதெல்லாம் என்னது? சடங்குகள், சரியா? சடங்குகள் விஷயத்தில் கரெக்டாக இருக்கான். நிக்கா எப்படி பண்ணணும், புரியுதா? நிக்கா வந்து எப்படி ஓதணும், இல்லை கல்யாணத்து கோயிலில் கூட்டு போய் தாலி கட்டணுமா, இல்லை சர்ச்சில் போய் மோதிரம் மாற்றணுமா, இதில் எப்படி இருக்கான் முஸ்லீமு? இஸ்லாத்தின் படி இருக்கான். சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்குன்னு வச்சுக்கோ, இருந்தாலும் அவன் என்ன சொல்கிறான், என்ன நம்புகிறான், இஸ்லாத்தின் படி தான் இதெல்லாம் செய்யணும், மாற்றி செஞ்சிடக்கூடாது. அதனால தான் இப்போ பொது சிவில் சட்டம்னு வந்து என்னென்ன வருது, கோவம் வருது, அதை நாங்கள் விட மாட்டோம். அது எப்படி நாங்கள் எங்கள் விருப்பப்படி கல்யாணம், எங்கள் முறைப்படி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணுவோம் அப்படிமா. அதே மாதிரி புதைக்கிறதா எரிக்கிறதா, அந்த புதைக்கிறதுக்கு முன்னாடி குளிப்பாட்டுறதா, கஃன் போடுறதா, ஜனாதா தொழுகை நடத்துகிறதா, இதெல்லாம் என்னது சடங்கு. இதெல்லாம் என்ன பார்க்குறான், இஸ்லாத்தின்படி பார்க்குறான். அதே நம்பிக்கை, ஒரு அல்லாவா ரெண்டு அல்லாவா, அல்லாஹ் வானத்தில் இருக்கிறானா பூமியில் இருக்கிறானா, அல்லாஹ் சாப்பிடுவானா சாப்பிட மாட்டானா, இதெல்லாம் என்னது நம்பிக்கைகள். இதெல்லாம் என்ன படி இருக்குது, இஸ்லாத்தின்படி இருக்குது. இபாதத்து, அல்லாவுக்கு போய் இப்படி கும்பிட்றதா, அல்லாவுக்கு தேங்காய் உடைக்கிறதா, இல்லை அல்லாவுக்கு வந்து தொழுகிறதா, இல்லை நோன்பு வைக்கிறதா, என்ன பண்ணுறது, இப்போ இது ஜபம் பண்ணுறதா? அப்போ இதை பற்றியில் இதில் என்ன பண்ணுறான் முஸ்லீம் எல்லாம், தொழுகை தான் இருக்கணும், இதெல்லாம் அல்லாவுக்கு உரியதுன்னு வச்சுருக்கான். அதே சமயம் வாழ்க்கை இருக்குது பாரு, எது அரசியல் வாழ்க்கை, சமூக வாழ்க்கை, இதை பற்றி என்ன சுத்தமாக நாலேஜே கிடையாது. இதுலேயும் ஹலால் ஹராம் இருக்குன்னு கூட அவனுக்கு வந்து என்ன இல்லை, இன்றைக்கி புரிதலே இல்லை. கேட்டால் என்னங்கிறான், நான் முஸ்லீமாக வாழ்ந்துட்டு இருக்கிறேங்கிறான். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த மாதிரி பாதி திருடா வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, பாதி வாழ்க்கை தீன் படியும், பாதி வாழ்க்கை உங்கள் விருப்பப்படியும், ஊர் வழக்கம். இப்போ இன்றைக்கி நம்முடைய தீன் என்ன, தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற மக்களுடைய தீன் என்னவோ அதுதான் நமக்கும். இந்தியாவிலேயோ அந்த உலகத்தில் இன்றைக்கி வந்து எந்த தீன் இருக்கோ அந்த தீனு தான் என்ன நம்மளுடைய தீன் என்ன, கேபிட்டலிசம் தான் நம்முடைய பொருளாதார தீனு. நம்முடைய தீன் என்ன, டெமோக்ரஸி தான், நாத்திகம் தான் நம்முடைய அரசியல் தீனு. சமூகம் என்ன, இன்றைக்கி இங்கே சமூகத்தில் என்ன கலாச்சாரம் இருக்கோ அதுதான் நம்முடைய தீன். இதை மாற்றணும், இதை வந்து சீர்திருத்தம் பண்ணணும், இதுக்கு ஒரு அல்லாட்ட நம்ம கணக்கு காட்டணுங்கிற அந்த உணர்வு கூட இல்லாமல் மழுங்கடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பேர் தான் என்ன, தஜ்ஜாலுடைய ஃபித்னா. இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது தஜ்ஜாலுடைய ஃபித்னா. இந்த உணர்வு கூட நமக்கு இல்லாமல் நம்மளை இந்த மூன்று துறைகளில் நம்மளை என்ன பண்ணிட்டான், காஃபிர்களாக நம்மளை வாழ வச்சிட்ருக்கான். புரியுதா? இந்த மூன்று துறைகள் அல்லாவிடத்தில் நாம் என்ன பண்ணுவோம், குற்றவாளியாக போய் நிற்போம் மறுமையில். இதனால் மற்ற மூணு துறைகள் இருக்குல்ல, அதை வந்து அல்லாஹ் அக்செப்ட் பண்ண மாட்டான். பரவாயில்ல, நான் சொல்கிற மாதிரி இவன் சடங்கு செஞ்சான், பரவாயில்ல இவன் நான் சொன்ன மாதிரி நோன்பு வச்சான், நான் சொன்ன மாதிரி தான் என்னை நம்புனான், அல்லாவுக்கு வந்து பசி இல்லைன்னு நம்புனான் அப்படின்னு அதுக்காக அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், பரிசு தர மாட்டான். ஏன்னா குரானில் அல்லாஹ் இன்னும் முதல்ல என்ன சொல்லிட்டான், இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். எடுக்கிறதா இருந்தால் எல்லாமே இந்த 6 பேக்கேஜும் சேர்த்து எடுங்க. எது? சடங்குகள், நம்பிக்கைகள், வழிபாடுகள், பொருளாதாரம், சமூகம், அரசியல், இந்த 6 சப்ஜெக்ட், மனித வாழ்வின் 6 சப்ஜெக்ட். இது எடுக்கிறதா இருந்தால், இஸ்லாத்துக்கு வர்றதா இருந்தால் இந்த 6ஐயும் பேக்கேஜாக எடுங்க, இல்லைன்னா அப்படியே ஓடிடுங்க.
ஆறையும் விட்டுருங்க, எப்படியோ போங்க, சாராயம் குடிங்க, ஏதோ சாமியை கும்பிடுங்க, கும்பிடாம போங்க, ஏதோ ஒன்றா போங்க. இப்படி தான் அல்லாஹ் சொல்கிறான். இல்லைன்னா ஏற்க மாட்டார், அது ஏற்றுக்கொள்ளப்படாது. யாரேனும் இஸ்லாம் அல்லாத ஒரு வேறொரு வாழ்க்கை நெறியை விரும்பினால் அவரிடமிருந்து ஒருபோதும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் மறுமையில் அவன் நஷ்டமடைந்தவர்களில் ஒருவனாக இருப்பான். இறை நம்பிக்கை கொண்ட பிறகு நிராகரிப்பு போக்கினை மேற்கொண்ட மக்களுக்கு அல்லாஹ் எப்படி நேர்வழி காட்டுவான்? அவர்களோ இவர் உண்மையான தூதர்தான் என்று சாட்சியம் அளித்திருந்தார்கள். மேலும் தெளிவான சான்றுகளும் அவர்களிடம் வந்திருந்தன. இவ்வாறு கொடுமை புரியும் சமூகத்தாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவதில்லை. என்ன சொல்றான்? நீ ஈமான் கொண்டுட்டீங்க, இறை நம்பிக்கை கொண்ட பிறகு நிராகரிப்பு போக்கினை மேற்கொண்ட மக்களுக்கு அல்லாஹ் எப்படி நேர்வழி காட்டுவான்? ஈமான் கொண்டாச்சு, அதுக்கப்புறம் குஃபுர்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போறீங்க. அதனால் ஈமான் கொண்டாச்சுன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஈமான் நம்பிக்கை கொண்டாச்சு, ஆனால் குஃபுரில் போகிறீங்க. குஃபுரில் போனால் எப்படி ஈமான் கொண்டிருப்பான்? என்ன விஷயம்னா, நம்பிக்கைகள் விஷயத்தில் ஈமான் இருக்குது, செயல்பாடுகள் எப்படி இருக்குது, காஃபிர்களை போன்று இருக்குது. இப்போ அதை தான் அல்லாஹ் சொல்கிறான். இந்த மாதிரி போயிட்டதுக்கப்புறம் நான் எப்படி உங்களுக்கு நேர் வழி காட்டுவேன், நான் எதுக்கு உங்களுக்கு நேர் வழி காட்டுவேன்? அவர்களோ இவர் உண்மையான தூதர் தான் என்று சாட்சியம் அளித்திருந்தார்கள். இதில் பழைய, அதாவது அந்த காலத்துடைய படிப்பினை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிறிஸ்தவர்களுக்கு இது வந்து நேரடியாக குறிக்கும், யூதர்களையும் குறிக்கும். ரசூல்லா அல்லாஹ்வுடைய தூதருங்கிறது யூத உலமாக்களுக்கு தெரியும், கிறிஸ்தவ உலமாக்களுக்கும் தெரியும். உட்காந்து கிறிஸ்தவ உலமாக்களுக்கும் தெரியும். ரசூலா பார்க்கறதுக்கு ஒருத்தர் வராருன்னு நான் சொன்னல, அந்த பாதிரியார்கள் குரூப்பாக வராங்க அப்படின்ட்டு. அந்த 60 பேர் வராங்க. ரசூலா பார்க்க வரும்போது அவர் ஒருத்தரை திட்டுறார், சரியா? அவர் என்ன பண்ணுறாரு, தடுக்கி விழுவுறாரு. தடுக்கி விழுந்தோன்னே நம்மளை இப்படி அலைய விட்ட ரசூல்லாவை வந்து என்ன பண்ணுறாரு, இந்த முகம்மது நாசமாக போகட்டும் அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அப்போ திட்டும்போது பக்கத்தில் இருக்கிறவர் சொல்கிறார், அவர் இறை தூதரை அப்படி திட்டாத அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அவர் பேர் என்ன, அபு ஹரிசா. அவர் வந்து ஒரு பாதிரி. அப்போ அவர் பக்கத்தில் கூட இருக்கிறவர் சொல்கிறார், அவர் இறை தூதருங்கிறீங்க, அப்புறம் ஏன் அவரை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரு, இப்போ மன்னர்கள் நமக்கு மிகப்பெரிய அந்தஸ்து இப்போ கொடுத்துருக்காங்க. இப்போ மன்னருடைய சபையில் நாங்கள் எங்கே உட்காந்துட்ருக்கோம், செல்ல பிள்ளையாக நம்ம உட்காந்துட்ருக்கோம். அப்போ இதெல்லாம் அவர் மேலே நம்ம ஈமான் கொண்டுட்டோம் அப்படின்னா நம்ம இதெல்லாம் இழக்க வேண்டியது வரும். புரியுதா? அப்போ இதெல்லாம் என்ன வேண்டியது வரும், இழக்க வேண்டியது வரும். இப்போ இதுலேருந்து இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும். என்னென்னா, இஸ்லாம் வந்து மன்னராட்சியை சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறோம்ல, மன்னர் கூட இருந்துக்கிட்டு ஏன் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ண முடியாது? ஏன்னா இங்கே அதிகாரம் யாருக்கு? மன்னருக்கு. ஒரு நாட்டுடைய அதிகாரம் யாருக்கு சொந்தம்? மன்னருக்கு. ஆனால் ஒரு இஸ்லாம் என்ன சொல்லுது, அது அல்லாவுக்கு சொந்தங்குது. புரியுதா? அந்த மன்னனும் அல்லாவுடைய உத்தரவுப்படி வாழணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அப்போ இந்த விஷயத்தை இவர் பேசினார்னு வைங்க, இந்த பாதிரியார், என்ன நடக்கும்?
ஏன்டா ஏன் நான் போடுற பிச்சையில் தின்னுட்டு இருக்கிற நீ எனக்கு வந்து சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவரை துரத்தி விட்டுறாரு. அது அவருக்கு நல்லா தெரியும். அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, இதை நான் மன்னர்கிட்ட சொல்லி மன்னர்கிட்ட இருக்க என் ரிலேஷன்ஷிப்பை கெடுத்துக்க மாட்டேன். அதான் எல்லாம் இங்கேயே சொல்லிட்டான். என்னன்ட்டு, உங்கள் அமலே நான் ஏற்றுக்க மாட்டேன், இப்படி வாழ்ந்துட்டு இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக வாழ்ந்துட்டு வராதிங்க. இவ்வளோ தெளிவாக ரசூலை நான் அனுப்பிட்டேன்ல. அவர் வாழ்க்கையில் ஆன்மீகம் யாருக்கு சொந்தமாக இருந்துச்சு? அல்லாவுக்கு. அரசியல் யாருக்கு சொந்தமாக இருந்துச்சு? அல்லாவுக்கு. பொருளாதாரம் யாருக்கு சொந்தமாக இருந்துச்சு? அல்லாவுக்கு. சமூகம் யாருக்கு சொந்தமாக இருந்துச்சு? அல்லாவுக்கு. நம்பிக்கைகள் யாருக்கு சொந்தமாக இருந்துச்சு? இப்போ 6 துறைகள் ரசூல்லா காலத்தில் ரசூல்லாவுக்கு சொந்தமாக, அல்லாவுக்கு சொந்தமாக இருந்துச்சா? அபூபக்கர் காலத்தில் இருந்துச்சா? உமர் காலத்தில் இருந்துச்சா? உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் இருந்துச்சா? அலி ரலியல்லாஹு காலத்தில் இருந்துச்சா? அவ்வளோதான் போதும்பா, கேஸ் ஓவர். புரியுதா? இனி உங்களுக்கு மறுமையில் என்ன இருக்குது? நரகம் இருக்குது, அவ்வளோதான். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? உண்மையா அவர்களோ இவர் உண்மையான தூதர் தான் என்று சாட்சியம் அளித்திருக்கிறார்கள். இப்போ இந்த சாட்சி டெய்லி நம்ம சுபு தொழுகையில் நம்ம தான் சொல்கிறோம். பாங்கு என்ன சொல்லப்படுது? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லா, இவர் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நாங்கள் சாட்சி சொல்கிறோம். ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் பாங்கு சொல்லப்படுது. இது என்னது? பொய். அதுதான் அல்லாமா இக்பாலு சொல்கிறாரு. ஏன்டா பொய் சொல்கிறீங்க? காலங்காத்தால் லவுட் ஸ்பீக்கரை வச்சுக்கிட்டு ஏன்டா புழுகுறீங்க? இவர் அல்லாவுடைய தூதர்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? ஃபாலோ பண்ணாமல் எதுக்கு அவரை பார்த்து நீங்கள் அல்லாவுடைய தூதர் அல்லாவுடைய தூதர்னு கடுப்பு ஏற்றுறீங்க? அதுதான் அவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? முஜாஹித் கி அசான் அப்படிங்கிறார். அவர் சொல்கிறாரு, அல்லாம வார்த்தைகள் ஒன்று தான், அதே அல்லாஹ் அக்பர் தான், அதே அஷது அல்லா இலா முகமது ரசூல்லா தான். அது பிலால் ரலியல்லாஹு சொன்னாங்க. இன்றைக்கி நாமளும் சொல்கிறோம் அதே வார்த்தை தான். பிலால் ரலியல்லாஹு சொன்ன அதே வார்த்தை தான் நாம சொல்கிறோம். ஆனால் அவருடைய பாங்கு வேற, நம்முடைய பாங்கு வேற. அவர் சொல்கிறார் முஜாஹித் கி அசான் அவர், முல்லா கி அசான் அவர். முல்லானா யார்? நம்ம வெறும் ஆன்மீக முஸ்லீம்கள். மற்ற துறையிலலாம் நம்ம யார்? நம்ம வந்து கம்யூனிஸ்டுவாதிகள், நம்ம கேபிட்டலிஸ்ட்வாதிகள், நாத்திகவாதிகள். மற்ற துறைகளில் வெறும் பள்ளிவாசல் வந்துட்டோம்னா என்ன பண்ணுவோம்? நம்ம வந்து என்ன ஒரு முஸ்லீமாக நாம் ட்ராமா பண்ணுவோம். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நபின்னு ஒத்துக்கிறீங்க, அவரை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க. நபின்னு ஒத்துக்கிறீங்க, அவர் கொடுத்த பணி என்னங்கிறது கவனிக்க கூட மாட்டேங்கிறீங்க. கேட்டால் என்னங்கிறீங்க? உங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் ஏமாற்றிக்கிறீங்க. இந்த ஜமாத்து அந்த ஜமாத்து பார்த்து சொல்லுது, இந்த ஜமாத்து அந்த ஜமாத்து பார்த்து சொல்லுது. அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் புரிந்த கொடுமைக்காக அல்லாவும் வானவர்களும் மக்கள் அனைவரும் அவர்கள் மீது இடுகின்ற சாபம்தான் அவர்களுக்குரிய சரியான கூலியாகும். இப்படி நபின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணாத அந்த கூட்டத்துக்கு கிஃப்ட், அல்லாவுடைய கிஃப்ட் என்ன? அல்லாவும் அல்லாஹ் சாபம் கொடுக்குறான், வானவர்கள் அல்லாவுடைய மொத்த படை சபிக்குது, மக்கள் அனைவரும் பப்ளிக். ஏன் மக்கள்? இன்னைக்கு சாராய கடையினால பாதிக்கப்படுறவனுக்கு அந்த இன்னைக்கு வந்து சாராயம் வந்து ஊரில் இருக்குது, புரியுதா? இந்த மது அப்புறம் அல்லாஹ் சொல்கிற பாடி ஒரு முஸ்லீம் சரியான முறையில் முயற்சி செஞ்சால் அல்லாஹ் என்ன பண்ணுவான்? முஸ்லீம்கள் கையில் அல்லாஹ் என்ன பண்ணுவான்? அதிகாரத்தை கொடுப்பான். முஸ்லீம்கள் கையில் அதிகாரம் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையில் இந்த உலகத்தை நிர்வாகம் பண்ணால் இந்த உலகத்தில் என்ன இருக்காது? மது இருக்காது. புரியுதா? ஏழைகளுக்கு வரி இருக்குமா? வரி இருக்காது, டேக்ஸ் இருக்காது. புரியுதா? ஒரு ஏழை முன்னேறான், அவனுக்கு நிறைய ஊக்கத்தொகை கிடைக்கும். பொருளாதாரம் ஏழைகளுடைய முன்னேற்றத்திற்காக செலவிடப்படும். கல்வி எப்படி இருக்கும்? அல்லாவை பற்றியும் அல்லாவுடைய தீனை பற்றியும் மறுமையில் வெற்றி பெறக்கூடிய அந்த விஷயத்தை முன்னிறுத்தியும் கல்வி இருக்கும். இது எதுவுமே இந்த உலகத்தில் இல்லாமல் பார்த்துக்கிட்டது யார்? நாம. அப்போ அதனுடைய முஸ்லீம் அல்லாத மக்களுடைய சாபம் நம்ம மேலே எலிஜிபிளா இல்லையா? இப்போ இன்னைக்கு வந்து சீமான் வந்து பேசிட்டாரு. என்னன்னு பேசினாரு? இந்த முஸ்லீம்கள் வந்து சாத்தானுடைய குழந்தைகளாக மாறி பல வருஷமாச்சுன்னு. அந்த ஆள் பேசுறது வேற ஏதோ மீனிங்கில் பேசுகிறாருன்னு வையே. அவருக்கு ஓட்டு போட்டாலும் முஸ்லீம்கள் யார்? சாத்தானின் குழந்தைகள் தான். அது அவர் ஒத்துக்க மாட்டார். அப்போ இது மேட்ரு இல்லை. ஆனால் என்ன விஷயம்னா, உண்மை என்னன்னா ஒரு வகையில் அது உண்மையும் கூட. ஏன்னா இந்த உலகத்தில் அநியாயம் நிறைஞ்சிட்ருக்கு, முஸ்லீம்களுக்கு அதை பற்றிய கொஞ்சம் கூட கவலையே கிடையாது. புரியுதா? இப்போ இதனால் ஏராளமான பலவீனர்கள், ஏழைகள், அனாதைகள், பெண்கள், குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. அவங்கெல்லாம் வயிறு எரிஞ்சு அந்த பாதிப்பு ஏற்படுத்தின அந்த ஆட்கள் மேலே சாபம் கொடுக்குறாங்க. பார்க்கறதுக்கு வேணால் அந்த சேரில் உட்காந்துட்டு இருக்கிற அந்த ஆட்கள் வந்து பாதிப்பு ஏற்படுத்துனாங்க. ஆனால் அவங்கள அந்த சேரில் உட்கார வச்சோம்ல, இதனால் அவங்க அந்த சாபம் அப்படியே அங்கே போயிட்டு அப்படியே சுற்றிட்டு இங்கே வரும். அது இல்லாமல் வானத்திலிருந்து நம்ம மேலே என்ன சாபம் இறங்கிட்டே இருக்கு. அல்லாஹ் சொல்கிறான், இதுதான் அவர்களுக்கு சரியான கூலிங்கிறான். அதனால் இன்றைக்கி நம்மளை பார்த்து என்ன ரொம்ப மரியாதை, நம்ம வீடு போய் கேட்டால் தர்றதில்லை. புரியுதா? நம்ம எவ்வளவோ நம்ம தேசத்துக்காக தியாகம் பண்ணியிருக்கோம். நமக்கு பேர் என்ன? ஆன்டி இண்டியனு, தேச விரோதி, இவனுக்கு தேசத்துக்கு இது கிடையாதுங்கிற அந்த பரிசு நமக்கு எல்லாம் கொடுத்துருக்கான். இன்றைக்கி வந்து ஒரு ட்ரெயினில் ஒருத்தர், ஒரு போலீஸ்காரர் ஒருத்தர் என்ன பண்ணுறான், முஸ்லீம் 3 பேர் தாடி வச்சுட்டு பெருசாக இருக்காங்க, இவங்கெல்லாம் தேச விரோதிகள்னு போலீஸு ட்ரெயினில் சுட்டுட்டான். அந்த 3 முஸ்லீம்கள் குற்றவாளி கிடையாது, சமூகம் குற்றவாளி. இஸ்லாமிய சமூகம் இன்னைக்கு என்ன அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தின்படி குற்றவாளி. அது ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ்வுடைய சாபம் இப்படி இறங்கும். புரியுது? அதுக்குன்னு அந்த 3 பேர் நரகத்துக்கு போவாங்கன்னு நான் சொல்லலை. அது அல்லாஹ் அவங்களுடைய ஈமானுக்கு தகுந்த மாதிரி மொத்தமாக இந்த சமூகத்தின் மீது அல்லாஹ் என்ன பண்ணுவான், வெறுப்பை மற்ற மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவான். இப்போ உதாரணத்துக்கு நம்மளை பற்றி அவங்க பொய் பிரச்சாரம் பண்ணுறாங்க, இவங்களை அடிக்கணும் கொல்லணுன்ட்டு. அவனுக்கு சரின்னு படுதில்லை. முஸ்லீம்களை அடிக்கணும், ஒரு கலவரம் பண்ணுறவன் குஷியாக கலவரம் பண்ணுறான்ல, இவனை அடித்தா அவனுக்கு குஷி ஆகுது இல்லை. இது ஏன் நடக்குது? நம்மளை அடித்தா நாம் அழுதா ஏன் அவனுக்கு பாவம்னு தோண மாட்டேங்குது? நம்ம ஆண்கள் நம்ம பெண்கள் வந்து அழுதா அந்த அடிக்கக்கூடியவன் அவனும் இறக்கம், அவனும் மனுஷன் தானே. அதே அவன் தம்பியோ அவன் அண்ணனையோ அடித்தா அவனுக்கு இறக்கம் வரும்ல. ஏன் நம்மளை மட்டும் வருதுன்னா இது அல்லாஹ்வுடைய சாபம். புரியுதா? இது அல்லாஹ் வந்து நம்மளை பற்றிய வெறுப்பு அவங்க மத்தியில் ஊற வச்சுட்டான். அதே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் சஹாபாக்களை பற்றியும் அந்த மாதிரி வந்து யாரும் என்ன பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வெறுப்பை கக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் இவங்கெல்லாம் கொடுக்க சொல்ல மாட்டிக்குவாங்க. இப்போ அது அல்லாஹ் சொல்கிறான், இவர்கள் மீது சாபம் வந்து அல்லாஹ் மலக்குகள் மக்கள் இந்த மூன்று பேரும் என்ன பண்ணுறாங்க, சாபம் கொடுக்குறாங்க. அவர்களுக்கு இது சரியான கூலிங்கிறான். சாபக்கேடான இந்த நிலையிலேயே அவர்கள் என்றென்றும் மூழ்கி கிடப்பார்கள். என்ன சொல்கிறான், இந்த பொசிஷனில் அவங்க எப்போ இருப்பாங்க, பர்மனண்ட்டாக அவங்க இருப்பாங்க. தண்டனை அவர்களுக்கு குறைக்கப்படவும் மாட்டாது, மேலும் அவர்களுக்கு அவகாசமும் அளிக்கப்பட மாட்டாது. அல்லாஹ் என்ன சொல்கிறான், இது நரகத்திலையும் இவங்க போவாங்க, இதே சாபத்தில் அங்கேயும் இருப்பாங்க. அந்த தண்டனையும் நான் என்ன பண்ண மாட்டேன், கம்மியும் பண்ண மாட்டேன், அவகாசமும் கொடுக்க மாட்டேன். மறுபடியும் ஒரு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னொன்று இதுவும் நான் கொடுக்க மாட்டேன். ஆயினும் அதற்கு பின்னர் பாவ மன்னிப்பு கோரி தமது நடத்தையை திருத்தி கொண்டவர்களை தவிர அவர்கள் தப்பித்து கொள்வார்கள். ஏனெனில் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனும் கருணை பொழிபவனும் ஆவான். இதுதான் நம்முடைய சேனல் வழியாக நாம் மக்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ். என்னன்னு சொல்கிறோம், தயவு செஞ்சு முதல்ல குரானை வச்சு நம்மளை நாமளே ஒரு ஸ்கேன் பண்ணுங்க. ரசூல்லாவுக்கும் நமக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் முதல்ல அடையாளம் பாருங்க. கண்டிப்பாக இதில் வந்து இத்தனை வருஷமாக நாம் செஞ்சிட்டோம், இது வந்து இவ்வளோ இவ்வளோ பெரிய தலைவர்கள் எங்களை இப்படி வழி நடத்திட்டாங்க அப்படின்லாம் சொல்லி நாம் என்ன பண்ண முடியாது, தப்பிக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையின் 6 துறைகளும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இருந்ததா இல்லையா? ஒட்டுமொத்த கருத்தும் என்ன சொல்லுவாங்க, ஆமாம்பாங்க. அப்போ ஏன் நான் அப்போ அதே மாதிரி நாமளும் அப்படின்னு என்ன சொல்கிறாங்க, முடியாதுன்னு ஒரு கூட்டம், இப்போ பண்ணக்கூடாதுன்னு ஒரு கூட்டம், அது நமக்கு கடமையே இல்லைன்னு ஒரு கூட்டம். புரியுதா? ஒவ்வொரு குரூப் ஒவ்வொரு ஸ்பெஷலாக. மொத்தத்தில் என்னன்னா வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. என்ன பிரச்சனை, நம்ம மன்னருடைய குட் புக்கில் இருக்கோம், நம்ம இங்கே நிம்மதியாக வாழ்கிறதுக்காக வந்திருக்கோம், இந்த கஷ்டம் இந்த குஷ்டம் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நமக்கு இந்த தியாகம் அர்ப்பணிப்பு இந்த மாதிரி இந்த பொது வாழ்க்கைக்குன்னு சில அர்ப்பணிப்புகள் பண்ணணும். அது இல்லாமல் நம்ம என்ன பண்ண மாட்டோம். நாங்கள் ஜாலியான ஒரு வாழ்க்கை இங்கே வாழ்வோம். அதே சமயம் என்ன பண்ணுவோம், அல்லாவை ஏமாத்துற வித்தையும் நாம் தெரிஞ்சு வச்சுருக்கோம், அவனையும் நாங்கள் ஏமாற்ற பார்ப்போங்கிறான். இதுதான் அல்லாஹ் சொல்கிறான். அது எடுபடாது. பாவ மன்னிப்பு கோரி தமது நடத்தையை திருத்தி கொண்டவர்களை தவிர, வெறும் தௌபா கிடையாது. அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கணும், செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமாக இருக்கணும். இப்போ அதுதான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். புரியுதா? இத்தனை வருஷம், இப்போ 40 வயசு ஆயிடுச்சு. இப்போ இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நம்ம என்ன வாழ்ந்தோம், இஸ்லாமுங்கிறது வெறும் மதம்ங்கிற அளவில் தான் நம்ம பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அதை வந்து நாம் இன்றைக்கி என்ன பண்ணுறோம், இல்லை இத்தனை நாள் நாங்கள் செஞ்சது தப்பு, இத்தனை நாள் நாங்கள் அறியாமல் இருந்தோம், இத்தனை நாள் நாம் முட்டாள்தனமாக நடந்துக்கிட்டோம், அதிலிருந்து நான் தௌபாவும் செய்கிறோம், மக்கள்கிட்ட பகிரங்கமாக அறிவிக்கிறோம், அதிலிருந்து நம்முடைய நடத்தையை மாற்றுறதுக்கான ஸ்டேட்மெண்ட்டு கொடுக்குறோங்கிறத சொல்கிறான் அல்லாஹ் சொல்கிறான். இப்படி வாழ்ந்தால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனும் கருணை பொழிபவனும் ஆவான். இப்படி நீங்கள் வாங்க, முன்னாடி வாங்க, நான் உங்களை மன்னிக்கிறேன். ஆனால் எவர்கள் இறை நம்பிக்கை கொண்ட பின் நிராகரிப்பை மேற்கொண்டனரோ, மேலும் நிராகரிப்பிலேயே மூழ்கி கொண்டு போகின்றனரோ, அவர்களின் பாவ மன்னிப்பு கோரிக்கையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவர்கள்தான் வழிகேடர்கள். அல்லாஹ் சொல்கிறான். இதுக்கு மாற்றமா ஆல்ரெடி வாழ்க்கை தப்பாக போயிட்டுருக்கு, அதை எடுத்து சொன்னதுக்கப்புறமும் அப்படியே போறீங்க, அதுக்கப்புறம் இன்னும் டெப்த்தாக அதுலேயே போறீங்க. நீங்கள் ஏன் அப்படி தப்பாக இருக்கிறீங்கிறதுக்கு நியாயமும் படுத்துறீங்க. எங்களுக்கு வந்து சூழ்நிலை இப்படி இருக்குது, நாங்கள் வந்து இப்படி இருக்கோம், நாங்கள் அப்படி இருக்கோம், இதெல்லாம் என்ன ட்ராமா? புரியுதா? அதாவது செஞ்ச தப்புலையே ஏன்டா தண்ணி அடித்தா உடம்பு வலிங்க, இல்லை பாடி பெயின், நம்ம தொழில் அந்த மாதிரி. இதெல்லாம் என்னது பொய். அது மாதிரி ஒரு பொய் தான் என்ன, ஏன்டா உன்னுடைய வாழ்க்கை ரசூல்லா மாதிரி இல்லை சமூக வாழ்க்கை, என்னங்க பண்ணுறது? மாற்றணும்னு நினச்சா இன்றைக்கே மாற்றிட முடியுமா? மாற்ற சொல்லி அல்லாஹ் சொல்லலை, மாற்றுவதற்கான முயற்சி தான் அல்லாஹ் செய்ய சொல்கிறான். இந்த முயற்சியே எடுக்காத பட்சத்தில் நாம் நரகத்துக்கு போயிடுவோங்கிறோம். புரியுதா? அதற்காக முயற்சி எடுத்தவங்க ஜெயிச்சிருவாங்க. இப்போ அதனால தான் நாம் என்ன பண்ணணும், இப்போ இன்றைக்கி நாம் வந்து சமூகத்தில் மாற்றம் கொண்டு வரணும்னா நம்ம என்ன பண்ணணும், முதல்ல நம்முடைய நாலேஜை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். புரியுதா? நமக்கு முதல்ல நாலேஜ், அறிவை வளர்த்துக்கணும். இது நீண்ட ப்ராசஸ். இதுக்கு குரானை வந்து ஃபுல்லாக கோத்ரூ பண்ணணும். குரானுடைய ஒவ்வொரு ஆயத்தும் நமக்கு தெள்ள தெளிவாக புரியணும். ரெண்டாவது, ரசூல்லாவுடைய வாழ்க்கை 23 வருஷ வாழ்க்கை டோட்டலாக படிக்கணும். இதுக்கே உக்காந்து 2 to 3 வருஷம் ஆகும். இன்றைக்கி இருக்கிற இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற சுச்சுவேஷன் வச்சு சொல்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு குரான் ஆயத்தை உட்காந்தீங்கன்னா ஒரு 50 வசனம் படிக்கிறேன்னா அதே பெரிய விஷயம். அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணணும் அப்படின்னா இப்போ நம்ம பாடம் நடத்துகிறது 10 10 வசனம் தான் நடத்திட்டு இருக்கிறோம். புரியுதா? இது எவ்வளோ பெருசாக போகும்னு தெரியும். புரியுதா? இதுக்கே பல வருஷம் ஆயிரும்.
புரியுதா? இந்த மாதிரி உட்காந்து ஒவ்வொரு ஆயத்தையும் டீப்பாக ஸ்டடி பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, ரசூல்லாவுடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் அதை கவனமாக பார்க்கணும். இது படிக்கிறது சீரத்து உட்காந்து படிக்க ஆரம்பிச்சின்னு வச்சுக்கோ. முதல்ல சீரத்து புத்தகமே தமிழில் பெருசாக அவைலபிளே இல்லை. இந்த சமுதாயம் என்ன லட்சணத்தில் நபியை மதிக்குது பார். நபி எப்படி வாழ்ந்தாருங்கிற அந்த வாழ்க்கை புத்தகம் தமிழில் ஃபுல் டீட்டெயில் இல்லை. இருக்கிறது ஷார்ட் பேக்கேஜ் ஒன்று இருக்குது, arraheek al மக்தூம்ன்ட்டு. அது என்ன மொத்தமே ஒரு 700-800 பேஜ் தான் இருக்கும். அது வந்து சுருக்கப்பட்ட வாழ்க்கை வரலாறு. விரிவாக எழுதப்பட்டது தபரியாக இருக்கட்டும், அல்பிதாயா வன்னிஹாயா இருக்கட்டும், இதெல்லாம் இன்னும் இப்போ தான் மொழிபெயர்க்கிற ஒரு ப்ராசஸ்லேயே வந்திருக்காங்க. அல்பிதாயா இன்னும் இப்போ தான் மொழிபெயர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தான் ரசூல்லாவுடைய சில பகுதிகள் அது வந்திருக்கு. அப்போ இத்தனை வருஷமாக ரசூல்லா எப்படி வாழ்ந்தாங்கன்னே தெரியாமல் நாம் என்ன சொல்கிறோம், ரசூல்லா மேலே செலவாத்து சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருக்கோம். அப்போ இதெல்லாம் செய்யும் போது தான் நமக்கு என்ன வரும், தௌபா செஞ்சு அல்லாவை நோக்கி திரும்ப, அதாவது நம்மளுடைய நடவடிக்கையை மாற்றுவதற்கான முதல் ஸ்டெப் என்ன, அதற்கான அறிவை உண்டாக்கி கொள்வது, அதுக்கப்புறம் அந்த அறிவை பரப்புவது. புரியுதா? இந்த ரெண்டு வேலை செய்கிறதே பெரிய கஷ்டம். நிச்சயமாக எவர்கள் நிராகரிப்பை மேற்கொண்டு அதே நிலையில் மரணமடைந்து விடுகின்றார்களோ அவர்கள் தம்மை தண்டனையிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள பூமி நிரம்ப தங்கத்தை ஈட்டுத் தொகையாக தந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இத்தகையோருக்கு துன்புறுத்தும் தண்டனை இருக்கிறது. மேலும் அவர்களுக்கு உதவி புரிவோர் யாரும் இல்லை. அல்லாஹ் என்ன சொல்கிறான், இதெல்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு வாழ்ந்து அதன் மூலமாக துனியாவுடைய லாபங்களை சம்பாரித்து இங்கே என்ன நடக்கும்? அல்லாஹ் என்ன சொல்கிறான், நரகத்தை நீங்கள் கொண்டாடுவீங்க, வருவீங்க. புரியுதா? நரகத்தை நீங்கள் வருவீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நான் அடிக்கிற அடியில் உங்ககிட்ட பூமி முழுவதும் தங்கமாக இருந்தாலும் கொண்டு வந்து கொடுத்துருவீங்க. யாரெல்லாம் என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துக்கோ, எனக்கு இந்த பனிஷ்மெண்ட்டு மட்டும் வேண்டாம். ஏன் அந்த தங்கத்தை அல்லாஹ் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பாதிரியார் என்ன சொன்னார், இவரை நபின்னு ஒத்துக்கிட்டா இந்த மன்னர்கிட்ட நமக்கு இருக்கிற நல்ல பேர் போயிடும், மன்னர் நமக்கு அனுப்புகிற மாதம் மாதம் கமிஷனு போயிடும், மன்னர் நமக்கு கொடுத்துருக்கிற பைக்கு, மன்னர் நமக்கு கொடுத்துருக்கிற காரு, நமக்கு கொடுத்துருக்கிற ஃப்ளைட் டிக்கெட்டு, ட்ரெயின் டிக்கெட்டு, நமக்கு கொடுத்துருக்கிற குவார்ட்ரஸு, இதெல்லாம் என்ன ஆயிரும், போயிடும். அதனால் மன்னரை பகைச்சிக்க வேண்டாம், அல்லாவை ஏமாத்துகிற வழி வேணால் கண்டுபிடிச்சிக்கலாம். கேட்டால் எங்களுக்கு ஆயத்து இப்படி தாங்க புரிஞ்சிச்சு, ஐயோ எங்களை இப்படி தாங்க வழி நடத்துனாங்க, இது எங்களுக்கு தெரிஞ்சுக்காமலே போச்சு இப்படின்னு டாவு போட்டு நம்ம என்ன பண்ணலாம், எஸ்கேப் ஆயிடலாம். நல்லா சொல்கிறான், அப்படி முடியாது. ஏன்னா அந்த உலகத்தில் ஆபத்து தானே சம்பாதிச்ச, அந்த உலகத்தையே நீ திருப்பி கொண்டாந்து இங்கே மறுமையில் என்கிட்ட கொடுப்ப. எந்த உலகத்துக்காக என்ன பகைச்சிக்கிட்டியோ அந்த உலகத்தை நீ கொடுப்ப, அப்போ நான் வாங்க மாட்டேன். உனக்கு வேற யாரும் ஹெல்ப் பண்ண முடியாது. உனக்கு ஐடியா கொடுத்தான்ல, உன் கூட நின்னான்ல, அவன் யாரும் உனக்கு என்ன பண்ண முடியாது, ஹெல்ப் பண்ண முடியாதுங்கிறான். இதுதான் புரிஞ்சுக்கணும். எப்போவுமே நம்ம என்ன பண்ணணும், அல்லாவை யாருக்காகவும் பகைச்சிக்கூடாது, அல்லாவுக்காக யாரை வேணாலும் பகைச்சிக்கணும். இதுதான் நமக்கு இருக்க வேண்டிய அடிப்படை நம்பிக்கை.